அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ஷரியா முறையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அசட் கிளாஸஸ் என்ன இருக்குன்னா, கோல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நம்மளில் பல பேர் வந்து கோல்டுலேயும் ரியல் எஸ்டேட்லேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கிடையாது. அதற்கான காரணம் என்னென்னா, ஸ்டாக் மார்க்கெட் வந்து கேம்லிங், ஸ்பெக்குலேட்டிங், சூதாட்டம் இப்படின்னு ஒரு மெத்து இருக்குது. அதுபோல் இல்லாமல் நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டோடைய ஒரு பகுதியை வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் லாங் டேர்மில் வந்து ஷரியா முறையில் ஹலாலான ஸ்டாக்ஸை தேர்ந்தெடுத்து எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு முறையில் பண்ணலாம். ஒன்று, ஷரியா கம்ப்ளைண்ட் ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து அது மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் ஐயாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஒம்பது ஸ்டாக்ஸ் வந்து வர்த்தகமாகிட்டு இருக்கு. அதில் ஆயிரத்தி அறுநூற்றி ஒம்பது ஸ்டாக்ஸ் வந்து ஷரியா கம்ப்ளைண்ட் ஸ்டாக்ஸு. இதில் பெஸ்ட்டு ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அடுத்த முறை வந்து Shariah compliant E T F, Shariah compliant mutual fund, small கேஸில் உள்ள ஷரியா கம்ப்ளைண்ட் தீம்லேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஸ்டாக் புரோக்கரை செலக்ட் பண்ணி டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாம். ஷரியா கம்ப்ளைண்ட் ஸ்டாக்ஸ் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஹலாலான முறையில் பிஸ்னஸ் செய்யக்கூடிய, அதிக கடன் இல்லாத, கேஷ் ஃப்ளோ அதிகம் உள்ள ஸ்டாக்கை தான் வந்து ஷரியா கம்ப்ளைண்ட் ஸ்டாக்ஸ் அப்படின்னு சொல்கிறது. உங்களுக்கு ஸ்டாக் மார்க்கெட்டில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸும் நல்ல நாலேஜும் இருந்தால் நீங்களே ஒரு நல்ல ஷரியா கம்ப்ளைண்ட் ஸ்டாக்ஸ் எல்லாம் தேர்ந்தெடுத்து டைரெக்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அப்படி ஷரியா கம்ப்ளைண்ட் ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ண சிரமமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசர் மூலமாக நல்ல ஸ்டாக்கை செலக்ட் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டில் புதுசு, பிகினராக இப்போ தான் இருக்கிறீங்க அப்படின்னா டைரெக்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் Shariah compliant E T F, Shariah compliant mutual fund, small கேஸில் உள்ள ஷரியா ஃபண்டுலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் ஷரியா கம்ப்ளைண்ட் இடிஎஃப் என்ன இருக்குது அப்படின்னா shariah bees அப்படிங்கிற ஒரே ஒரு இடிஎஃப் மட்டும்தான் இருக்குது. இந்த இடிஎஃப் வந்து பதினேழு ஸ்டாக்ஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. எல்லா ஸ்டாக்குமே லார்ஜ் கேப்பில் தான் இருக்குது. இந்த இடிஎஃப்ல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் உங்களுக்கு டிமேட் அக்கௌண்ட் வேணும். டிமேட் அக்கௌண்ட் மூலமாக இந்த இடிஎஃப்ல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் செய்யலாம்.
அடுத்ததாக ஷரியா கம்ப்ளைண்ட் மியூச்சுவல் ஃபண்டு என்ன இருக்குது அப்படின்னா, ரெண்டு ஷரியா கம்ப்ளைண்ட் மியூச்சுவல் ஃபண்டு இருக்குது. ஒன்று டாடா எத்திக்கல் ஃபண்டு, இது வந்து ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு. இந்த ஃபண்டு வந்து large cap, mid cap, small cap என மல்டி கேப்லேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் மொத்தம் அறுபத்தி மூணு ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. அடுத்ததாக ஷரியா கம்ப்ளைண்ட் மியூச்சுவல் ஃபண்டு என்னன்னாக்க taurus ethical fund. இதுவும் ஃப்ளெக்ஸி கேப் வகையை சேர்ந்தது தான். Large cap, mid cap, small cap என மல்டி கேப்பில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு ஸ்டாக்ஸில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வராங்க. அடுத்ததாக ஸ்மால் கேஸ் பிளாட்ஃபார்ம் மூலமாக ஷரியா கம்ப்ளைண்ட் ஃபண்டு என்ன இருக்குன்னா, Green Ethical Portfolio Shariah Investing அப்படின்னு ஒரு ஷரியா கம்ப்ளைண்ட் ஃபண்டு இருக்குது. இதுலேயே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த ஃபண்டு வந்து பதினேழு ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. ஃபைவ் பர்சன்ட் மிட் கேப்லேயும் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்மால் கேப்லேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஃபண்டு ஆரம்பித்து டூ இயர்ஸ் ஆகுது. டூ இயர்ஸ் சிஏஜிஆர் ரிட்டர்னாக sixty two point thirty six percent கொடுத்துருக்கு. இது ஒரு பெஸ்ட்டு ரிட்டர்னு. இந்த ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதாக இருந்தால் ஸ்மால் கேஸ் ஆப்பில் Green Ethical Portfolio Shariah Investing அப்படின்னு நீங்கள் சர்ச் பாரில் சர்ச் பண்ணால் இந்த ஃபண்டு காமிக்காது. நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ஃபண்டுடைய லிங்க்கு கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் டிஸ்கவுண்ட் கோடான ஷரியா டுவெண்ட்டி இந்த கோடை டைப் பண்ணி நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணினீங்கன்னாக்க உங்களுடைய ஒன் இயர் சப்ஸ்கிரிப்ஷனில் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் வரையும் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நான் ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த Green Ethical Portfolio Shariah Investing பற்றிய ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுக்குறேன், அதை பாருங்கள். நம்ம சேனலுடைய பிளேலிஸ்டில் ஷரியா இன்வெஸ்டிங் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்டில் வந்து ஷரியா இன்வெஸ்டிங் அப்படின்னா என்ன, ஷரியா கம்ப்ளைண்ட்னா என்ன, ஷரியா மியூச்சுவல் ஃபண்டுடைய ஃபுல் டீட்டெயில்ஸு அப்படின்னு ஷரியா கம்ப்ளைண்ட் சம்பந்தமான பல வீடியோ இந்த பிளேலிஸ்டில் இருக்குது. அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இதுவரையும் பார்த்தது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.